ஒயிட் போடணுன்னு போட்டாச்சு, நிற்கவே மாட்டேங்குது. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு பின் போட்டுறியா பாரு, தள்ளுறதுக்கே சரியாகுது எனக்கு. சின்ன இருக்கா? நல்லா இருக்கு. அவளுக்கு காமிக்கலையா? நல்லா இருக்கு. இங்கே பின்னு இருக்கா பாரு, அப்படி ஆ இருக்கு.
சரி.
ஆ பெருசாக இருக்கும். ம், இந்த பக்கம் பின் போட்டுரு, அப்படியே ஊந்துனே இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. ம், கொண்டை போடணும், கொண்டை போட்டுறியா? அப்படியே கொண்டை போட்டுறியா? செம்ம வேக்காடு தான். க்ளீனாக போட்டு
நகை குட்டிதா.
நானே போட்டுக்கிறேன், கூட இல்லைண்ணா. ஹாய், லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. வெறும் லைக் மட்டும் வந்துடுச்சு, யார் அது? செம்ம வேக்காடா இருந்துச்சா? லைக் மட்டும் வந்த உள்ளம் யாரது? லைவில் இருக்கும் உள்ளம் யாரது? லைக் போட்டுட்டு வரல இன்னும். காஃபி ஆச்சுங்களா? ரொம்ப வெக்கையா இருந்துச்சு, அதனால கொண்டை போட்டுட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கு. குட்டி பையன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
குட்டி பையன் நல்லா இருக்கு.
போட்டது நல்லா இல்லையா? ஸ்கர்ட் மேலே இருக்கிற டாப்ஸ்.
சொல்கிற அளவுக்கு நல்லா இல்லை. ஓகே ஓகே தான்.
வேண்டாம்,
பெரியவர் கால் பண்ணீங்க?
டவல்.
பெரியவர்கிட்ட பேசிட்டீங்களா?
ஆ,
என்ன வேணும்?
இது டவல் மாட்டிக்குது.
பரவாயில்ல விடு. என்ன வேணுமா உனக்கு? அது விடு, அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
எனக்கு வேணாம், பாப்பா டவல். துணி செட் ஆனால் கலர் செட் ஆகலை, கலர் செட் ஆனால் துணி செட் ஆகலை. எவ்வளோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. வாங்கோ பேசலாம். வாணிமா, வாணி, இல்லை இல்லை, அங்கேருந்தே சொல். பெரியவருக்கு எதனா இருக்கா கேளு. கட் பண்ணிட்டு வந்துடுறேன். எல்லாம் எனக்கும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. வாங்க, ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு பேசலாம் வாங்க. நோ நோ நோ, அரட்டை அடிக்கலாம் வாங்க. ஓகே, எனக்கு கடுப்பாகுது. ஓகே பாய். இந்த லைவ் இன்னைக்கு கடுப்பாக போகுது, அதனால் லைவ் முடிச்சு.